கோவையிலிருந்து உங்கள் Selvam astrologer Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக Jamakol prasannam சம்பந்தமாக ஒரு இந்த வீடியோ பதிவை நாம் பார்க்கலாம். Jamakol பிரசன்னத்தில் கேள்வி கேட்கவில்லை என்றாலும் நாம் பதில் கூறலாம், கேள்வி கேட்டாலும் நாம் பதில் கூறலாம். இரண்டு விதமான நிலைகளிலும் நாம் ஜாமக்கோலை பயன்படுத்தி அவர்களுக்கான வந்த வாடிக்கையாளர்கள் அல்லது கேட்ட வாடிக்கையாளர்களுக்கு நாம் ஒரு பதிலை தெளிவாக இந்த ஆருட பிரசன்னத்தின் மூலம் மிக அழகாக குறிப்பிடலாம். நாம் ஏற்கனவே பலமுறை ஜாமக்கோல் சம்பந்தமான நிறைய உதாரண பிரசன்னங்கள் நாம் போட்டுள்ளோம். இப்பொழுது ஒருவர் கேள்வி கேட்டுவிட்டார். இது ரொம்ப சென்சிட்டிவான prasannam. என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் எம்பியாக பணியாற்றியவர் இந்த முறையும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். அவரின் கேள்வி என்னவென்றால், நான் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான கட்சியில் போட்டியிடுகிறேன், நான் வெற்றி பெற முடியுமா? ஜோதிடம் சம்பந்தமாகவோ அல்லது பிரசன்னம் சம்பந்தமாகவோ நீங்கள் கலந்து எனது வெற்றி வாய்ப்பை நீங்கள் கூறுங்கள் என்று கேள்வியாக கேட்டுவிட்டார். இங்கு கேள்வி என்பது, அரசியலில் பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடுகிறேன், நான் பிரபலமான கட்சியில் போட்டியிடுகிறேன், நான் வெற்றி பெறுவேனா? இங்கு வாடிக்கையாளரின் பெயரை குறிப்பிட முடியாது. ஏனென்றால் அவரின் ரகசியத்தை, அவர்களினுடைய உண்மைத்தன்மையை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு ஜோதிடரின் கடமையாக இருப்பதால் அவரை பற்றி எந்த விவரமும் கூறாமல் அவருக்கு நாம் என்ன பதில் உரைத்தோமோ அதை இங்கு ஜோதிட மாணவர்களுக்கும் அல்லது ஜாமக்கோல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஆர்வலருக்கு பயன்படுவதற்காகவே இந்த வீடியோ பதிவை போடுகிறேன்.
ஆக அவர் கேள்வி அரசியல் பதவி எனக்கு கிடைக்குமா என்பதுதான் கேள்வி. இங்கு அரசியல் என்று வந்துவிட்டால் சூரியனை முதலில் பார்க்க வேண்டும், அடுத்து உதயத்தை பார்க்க வேண்டும், உதயத்தை நோக்கி வரக்கூடிய கோளை பார்க்க வேண்டும், கவிப்பு எந்த பாவத்தில் இருக்கிறார், எந்த கிரகத்தை கவிக்கிறார் என்று பார்க்க வேண்டும், உதயாதிபதி எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இவையெல்லாம் அடிப்படையாக வைத்துக்கொண்டு இங்கு போட்டியாளர் என்று வந்துவிட்டால் உதயம் கேள்வியாளரையும் உதயத்திற்கு ஏழாவது வீடு இவருக்கு எதிராக போட்டியிடக்கூடிய போட்டியாளர்களை குறிப்பிடும். ஆக இங்கு உதயத்தை நோக்கி யார் வருகிறார் என்றால் சந்திரன் வருகிறார். நாம் ஏற்கனவே கூறிய போல் ஜாமக்கோள் பிரசனத்திற்கு தெளிவான விளக்கம் கொடுக்க வேண்டுமென்றால் கிரக காரகத்துவங்கள், பாவ காரகத்துவங்கள், ராசி காரகத்துவங்கள் தெளிவாக தெரிந்திருந்தால் மிக எளிமையாக கேட்ட நபருக்கான பலன்களை அழகாக கொடுத்துவிட முடியும். ஆக இங்கு அவரின் கேள்வி அரசியலில் பதவிக்காக போட்டியிடுகிறேன், அதில் மக்கள் ஆதரவு பெற்று ஓட்டு சதவீதம் அதிகமாக வாங்கி வெற்றி அடைவேனா என்பதே இங்கு கேள்வி. அரசியல் என்று வந்துவிட்டால் சூரியன் கவிப்பில் இருக்கக்கூடாது, நீச்சத்தில் இருக்கக்கூடாது, கவிப்பு பாதகமான நிலையில் இருக்கக்கூடாது. அப்ப இங்க சூரியனை கவிப்பு கவிக்கிறாரு, 10ஆம் பாவத்தையே கவிக்கிறார். 10ஆம் பாவம் என்பது ராஜ்யஸ்தானம் என்று பெயர், அல்லது பதவி ஏற்கக்கூடிய ஸ்தானம் என்று பெயர், அல்லது பப்ளிக் சர்வீஸுக்கான பாவம் என்று பெயர். அந்த பாவத்தில் கவிப்பு இருப்பதும், சூரியனை கவிப்பு கவிப்பதும், உதயத்தை நோக்கி எட்டுக்குடைய சந்திரன் வருவதும், உதயாதிபதி 7வது வீட்டில் இருப்பதால் தனது வெற்றியை உரித்தாக்க முடியாது என்று அவருக்கு விளக்கமாக நாம் கூறினோம். தன்னை விட தன் எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளரே வெற்றி பெறுவார் என்றும், ஏனென்றால் 7க்கு 10வது வீடு அந்த 7ஆம் பாவத்துக்கே வந்துவிட்டது. 7க்கு 10வது வீட்டில் உச்சம் பெற்ற சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இங்கே உதயத்துக்கு 10வது வீடு கவிப்பும், உதயத்துக்கு 10ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் பாவத்திலும் அமர்ந்திருப்பதால் இந்த கேள்வியாளர் வெற்றி பெற முடியாது என்று அவருக்கு நாம் விளக்கமாக கூறியிருந்தோம். அவருக்கு நாம் கூறுவதற்கு வருத்தப்பட்டோ அல்லது நாம் சொல்வதற்கு பயப்பட்டால் இங்கு வெற்றியை நாம் பறிக்க முடியாது. எந்த பதில் வருகிறதோ அது பிரசனத்தில் தெளிவாக உரைத்து விட வேண்டும். அது யாராக இருந்தாலும், கடவுளே கேள்வி கேட்டாலும் அந்த பதிலை தாம் தெளிவாக உரைத்த வேண்டும். நாம் அவருக்கு ஐயா இந்த முறை நீங்கள் வெற்றி பெற முடியாது என்று நாம் கூறிவிட்டோம். அவர் நம்மளுடைய பிரசனத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை இருந்ததால் வேறு கேள்விகள் கேட்காமல் சென்று விட்டார். ஆகவே இதுவே எத்தனை ஜாதகம், நட்சத்திரம், அது இது என்று நிறைய போட்டு கணிதம் பண்ணி அவருக்கு பலன் கூறுவதை விட அவர் கேட்ட நேரத்தை பிரசன்னமாக அமைத்து அவருக்கு இதில் வெற்றி பெற முடியாது என்பதை இவ்வளவு தெளிவாக நாம் குறிப்பிட முடியும். ஆகவே Jamakol prasannam ஒரு மிகப்பெரிய அற்புதமான பொற்கால பிரசன்னம் என்றே கூறலாம். நாம் ஆயிரக்கணக்கான பிரசன்னங்களின் மூலம் இதை நிரூபித்து காட்டியுள்ளோம் என்று கூறி வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வேறு ஒரு தருணத்தில் வேறு ஒரு வீடியோ பதிவுடன் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் உங்களுக்கு இந்த Jamakol prasannam இன்னும் பல்வேறு பிரசனங்கள் உங்கள் காதில் வந்து சேரும் என்று கூறி கமெண்ட்ஸ் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.